அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்றைக்கி நம்மளில் நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருந்திருக்குங்க. தவிர்க்க முடியாத சில காரணங்களால் கடன் வாங்கி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஆனால் அந்த கடனை திருப்பி அடைப்பதற்கு நமக்கு நிறைய சிரமங்கள் ஏற்பட்டிருக்குங்க. வருமானம் போதாமல் இருந்திருக்கும், அல்லது வேறு சில காரணங்கள் இருந்திருக்கலாங்க. ஆனால் அந்த கடனை அடைப்பதற்கான முயற்சியில் நம்ம ஈடுபட்டு கொண்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா கிட்ட நம்முடைய நம்முடைய கடனை அடைப்பதற்கான துவாவையும் நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கணுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சிறப்பான வழிமுறையை ஒன்று கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு அமலை நம்ம செய்வதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா ஒரு மலக்குமாரை நமக்காக நியமிக்கிறானா நம்முடைய கடனை அடைப்பதற்காகவே. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அது எப்படிப்பட்ட ஒரு சிறந்த அமலாக இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த அமலுக்கு இவ்வளவு ஒரு சக்தி இருக்கா, அற்புதம் இருக்கான்னு நம்மளே யோசிக்க வைக்கும். இன்னும் இந்த அமலை நம்ம தொடர்ச்சியாக செய்து வருவதன் காரணமாக அல்லாஹ் தாலா நம்முடைய கடனை அனைத்தையும் திருப்பி செலுத்துகிறான். அது மட்டும் கிடையாது, நம்மளை கடன் வாங்கும் ஒரு சூழ்நிலையிலிருந்து அல்லாஹ் தாலா நம்மளை பாதுகாத்து கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு சக்தி இருக்குது இந்த ஒரு சிறு அமலுக்கு. ஒரு ஹதீஸின் மூலியமாக இந்த ஒரு நிகழ்வை பார்க்கலாம் வாங்க. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசலுக்குள்ளே அமர்ந்திருக்காங்க. அந்த டைமில் ஒரு ஜனசா ஒன்று அவரை கடந்து போகுது. அப்போது அப்போ இருந்த சஹாபாக்கள் கிட்ட, யார் இந்த நபர், இந்த நபர் கடன் வாங்கியிருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை பார்த்து. உடனே சஹாபாக்கள், ஆமாம் யார் ரசூலுல்லாஹ், நான்கு திரகம் கடன் வாங்கியிருக்காரு, அதை திரும்ப அடைக்க முடியாமல் மவுத்தாயிட்டாரு அப்படின்னு சஹாபாக்கள் ரசூல்லா கிட்ட சொல்கிறாங்க. உடனே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இவருக்கு நான் ஜனசா தொழுகையை தொழுக வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறங்குறாங்க. யா ரசூலுல்லாஹ், இந்த நபரின் கடனை அடைப்பதற்காக அல்லாஹ் தஆலா என்ன நியமனம் பண்ணியிருக்கான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து ஜிப்ரைல் இஸ்லாம் அவங்க சொல்கிறாங்க. உடனே நபி அவர்கள் ஜிப்ரைல் இஸ்லாம் கிட்ட கேட்குறாங்க, இந்த நபரின் கடனை அடைப்பதற்காக அல்லாஹ் தஆலா உங்களை நியமனம் செஞ்சிருக்கானா? அப்போனா இவர் எந்த அமல் தான் செஞ்சார், ஏன் அல்லாஹ் தஆலா இவ்வளோ ஒரு சிறப்பை இந்த நபர் கொடுத்துருக்கான் அப்படின்னு ஜிப்ரைல் இஸ்லாம் கிட்ட நபி அவர்கள் கேட்குறாங்க. அப்போது ஜிப்ரைல் இஸ்லாம் அவங்க சொல்கிறாங்க, இந்த நபர் தினமும் சூரா இக்லாஸை நூறு முறை ஓதி வந்தார். கடனை அடைப்பதற்காக இந்த ஒரு சூறாவை ஓதி, யா அல்லாஹ் என்னுடைய கடனை அடைக்கணும், அதற்காக இந்த ஒரு சூறாவை ஓதி நான் உங்ககிட்ட துவா கேட்குறேன் அப்படின்னு இந்த நபர் தினமும் தொழுது இந்த சூறா ஓதி துவா கேட்டார் அல்லாஹ் தாலா கிட்ட. உடனே அல்லாஹ் தாலா இந்த நபரின் கடனை அடைப்பதற்கு என்ன நியமனம் செஞ்சான் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொல்கிறாங்க. இந்த ஒரு சிறு சூறாவிற்காக அல்லாஹ் தஆலா இவ்வளோ ஒரு நன்மைகள் நமக்கு வச்சுருக்காங்க. இப்போ வாங்க இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நம்ம பார்ப்போம். நான் தமிழ்லேயும் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறேன், அரபிலையும் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் தினமும் இந்த சூறாவை நூறு முறை ஓதி வாருங்க. எந்த தொழுகைக்கு பிறகாவது நீங்கள் ஓதி வாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுடைய கடைகள் கடன்கள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா நிச்சயம் அடைப்பதற்கான ஒரு வழிமுறையை ஏற்படுத்தி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இந்த ஒரு சூறாவை நம்ம பார்ப்போம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு சமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். திரும்பவும் இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்கள். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு சமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இந்த சூறாவுடைய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. நபியே, மனிதர்களை நோக்கி நீங்கள் கூறுங்கள், அல்லாஹ் ஒருவன்தான். அந்த அல்லாஹ் எவருடைய தேவையுமற்றவன். அனைத்தும் அவன் அருளையே எதிர்பார்த்து இருக்கின்றன. அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. ஆகவே அவனுக்கு தகப்பனும் இல்லை, சந்ததியும் இல்லை. தவிர அவனுக்கு ஒப்பாகவும் யாரும் இல்லை. இதுதாங்க இந்த சூறாவுடைய தமிழ் விளக்கம். இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் இந்த உலகத்தில் கடனால் நீங்கள் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்களோ, மனக்கவலையால் வாடுறீங்களோ, இந்த சூறாவை நீங்கள் தொடர்ச்சியாக நூறு முறை நீங்கள் ஓதி வாருங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய கடன்கள் அனைத்தையும் அடைப்பதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கடன் வாங்காத ஒரு சூழ்நிலையாக மாற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு.